வணக்கம். நாம் வந்து இப்போது பழனியில் இருக்கக்கூடிய ரெங்கா ஸ்டோர் அப்படிங்கிற கடைக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து RF ரோட்டில் நம்ம வள்ளுவர் தேட்டருக்கு அட்ஜசன்ட் ஆப்போசிட்டில் இருக்குங்க. இது வந்து உடுமலைப்பேட்டை ராஜலட்சுமி மெட்டல்ஸுடைய ஒரு கிளை. இப்போ முதலாம் ஆண்டு கம்ப்ளீஷன், அதாவது ஃபஸ்ட் இயரை கம்ப்ளீட் பண்ணதோட ஆடி ஆஃபரையும் வந்து இங்கே போட்டிருக்காங்க. ஸோ என்னென்ன ஐட்டத்துக்கு என்னென்ன ஆஃபர் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். அது போக இந்த ரெங்கா ஸ்டோரில் என்ன ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்கிறதையும் இந்த வீடியோவில் முழுக்க நம்ம பார்க்க போகிறோம். என்னென்ன ஐட்டம் இருக்குப்பா?
இவங்க கிட்ட எவர் சில்வர், பித்தளை, அலுமினியம், காப்பர், பிளாஸ்டிக் சொல்லிட்டு நிறைய பொருள், நிறைய டிசைன்ஸ் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கேஸ் ஸ்டவ், இண்டக்ஷன் ஸ்டவ், இந்த மாதிரி மிக்சி கிரைண்டர் இதெல்லாமே கூட இருக்கு. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் இவங்க கிட்ட பார்க்கலாங்க.
வாங்க உள்ளே போவோம். ஒவ்வொரு ஐட்டத்தையும் எப்படி என்ன என்ன ப்ரைஸில் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். இந்த ரெங்கா ஸ்டோர்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம RF ரோட்டில் வள்ளுவர் தேட்டருக்கு அட்ஜசன்ட் ஆப்போசிட்லைங்க. இன்னும் கரெக்டாக சொல்லப்போனால் குமரன் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர், பழைய குமரன் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் இருந்தது இல்லைங்களா, அந்த இடத்துல தான் இப்போ வந்து அந்த ரெங்கா ஸ்டோர்ஸு பாத்திர கடையை வந்து வச்சுருக்கிறாங்க. இவங்க கடையில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா ஐட்டமும் நம்ம வீட்டில் சமையல் அறைக்கு தேவைப்படக்கூடிய அத்தனை ஐட்டமும் இருக்குது. அது போக சில எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டங்களும் வச்சுருக்கிறாங்க. அதெல்லாம் ஹோம் அப்ளையன்சஸ், அதெல்லாம் என்னென்னங்கிறத நம்ம இந்த வீடியோவில் தொடர்ந்து ஒன்று ஒன்றா பார்ப்போம். முதல்ல இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா மெயினான விஷயம் கல்யாண சீர்வரிசை செட்டு மொத்தமாக இவங்ககிட்ட நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே கொடுத்துட்றாங்க. அது போக உங்களுக்கு வந்து எவர் சில்வர், பித்தளை, செம்பு, அலுமினியம், பிளாஸ்டிக் பொருட்கள், அது போக எல்லா பிராண்டட் கம்பெனி குக்கர்களும் இவங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. Mixie, gas stove, grinders, nonstick பொருட்களும் இவங்க வந்து சேல் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் பெரிய கல்யாண மண்டபங்கள்லேயே வந்து பாத்திரங்கள்லாம் வச்சுருப்பாங்க சமைக்கிறதுக்கு. ஸோ அதுக்கு ஏதாவது தேவைப்பட்டாலும் நீங்கள் பல்காக இங்கே வாங்கிக்கலாம். அது போக நீங்கள் வந்து பாத்திரக்கடை வாடகைக்கு விடுற பாத்திர கடையெல்லாம் வச்சுருப்பாங்க இல்லைங்களா, நீங்கள் உங்களுக்கு பெரிய பெரிய பாத்திரங்கள் தேவைப்படும். தேசாக்கு அந்த பெரிய பிரியாணி 25 கிலோ, 50 கிலோ, 100 கிலோ செய்கிற பாத்திரங்கள், கரண்டிகள், சட்டுவங்கள், அது எல்லாமே இவங்ககிட்ட அந்த சமையல் பொருட்கள் எல்லாமே இவங்க வந்து இருக்குது. கண்ணாடி பீங்கான்கள் இருக்குது, கோயிலுக்கு தேவையான பூஜை சாமான்கள் இருக்குது, பரிசு பொருட்கள், கிஃப்ட் ஐட்டம்ஸ். இங்கே நீங்கள் பார்க்குற இந்த சின்ன சின்ன மினியேச்சர் ஹேண்ட் கிராஃப்ட்ஸ்லேயே வந்து உங்களுக்கு கிஃப்ட் ஐட்டம்ஸும் இருக்குது. இதுலேயே டாய்ஸும் வச்சுருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி வித்தியாசமான கலெக்ஷன்ஸும் நிறைய இருக்குது. நல்ல ஹேண்ட் ஒர்க்ஸு, ஹேண்டிகிராஃப்ட்ஸுன்னு சொல்லிட்டு நீங்கள் இங்கே பார்த்து உங்களுக்கு வந்து செலக்ட் பண்ணுறதுக்கே ஒரு மணி நேரம் ஆகும். அத்தனை சின்ன சின்ன பொருட்கள் வச்சுருக்கிறாங்க, கலைநயம் மிக்கதான். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து செராமிக்லேயும் இருக்குது, ஒயிட் மெட்டல்லையும் வச்சுருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து கல்யாணத்துக்கு, கிரகப்பிரவேசத்துக்கு, ஏதாவது கெட் டுகெதரில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தா ரிட்டன் கிஃப்டாக கொடுக்கறதுக்கு, நல்லா உங்கள் வீட்டில் ஷோகேஸை டெக்கரேட்டிவாக வச்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு நம்ம வீட்டு பூஜை அறையில் வந்து நிறைய கலெக்டபிள்ஸ் இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அவங்க எல்லாருக்கும் ஒரு நல்ல இடம். நீங்கள் வந்து இந்த ஐட்டங்களெல்லாம் சூஸ் பண்ணி செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்கு அவ்வளோ அருமையான ஐட்டமெல்லாம் இங்கே இருக்குதுங்க. எல்லாத்தையும் விட இப்போ ஆடியில் ஏகப்பட்ட ஆஃபர் போட்டிருக்கிறாங்க. எவர் சில்வர், பித்தளை, செம்பு, பிளாஸ்டிக், இரும்பு, அலுமினியம் பாத்திரங்களுக்கு வந்து 20% தள்ளுபடி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 10லேருந்து 50% வரைக்கும் உங்களுக்கு மேக்ஸிமம் டிஸ்கவுண்ட்டு பொருட்களில் வந்து இங்கே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறப்ப கிடைக்கும். 1000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் பாத்திரம் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஸ்பெஷல் கிஃப்ட் இருக்குது அப்படிங்கிற அஷூரன்ஸும் வந்து தர்றாங்க. அது மட்டும் இல்லாமல் 3 லிட்டர் குக்கர் வந்து 525 ரூபா தான். 5 லிட்டர் குக்கர் வாங்கினீங்கன்னா 625 ரூபா தான். சூர்யா கேஸ் ஸ்டவ் 2B வாங்கினீங்கன்னா வெறும் 1050 ரூபாயில் நீங்கள் இங்கே பர்ச்சேஸ் பண்ணிடலாங்க. பிஜியான் இண்டக்ஷன் அடுப்பு நீங்கள் இங்கே வந்து எடுத்தீங்க அப்படின்னா ஒரு கெட்டிலோட, எலக்ட்ரிக் கெட்டிலோட உங்களுக்கு வந்து 1950 ரூபாயில் நீங்கள் இவங்ககிட்ட இண்டக்ஷன் ஸ்டவ்வை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுபோக இன்னும் ஆஃபர்ஸ் இருக்குது, என்னென்னங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்ப்போம்.
இது பிராஸில் அம்மன் முகம். நம்ம வரலட்சுமி பூஜைக்கெல்லாம் சாமி கும்பிடும்போது இந்த மாதிரி பிராஸில் கூட அம்மன் முகம் வச்சுக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கருப்பண சுவாமி முகம். நம்ம கோயிலுக்கு கூட கொடுக்கலாம், கோயிலுக்கு வேண்டி கொடுப்பாங்க இல்லையா, இந்த மாதிரி சாமி முகங்கள் வந்து நிறைய வச்சுருக்காங்க. இதெல்லாம் கமண்டலம், கமண்டலம்னு சொல்லுவாங்கள்ல, தீர்த்தம் வச்சு ஊற்றுறது. இதுலேயே சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸஸ் வரைக்குமே இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா சாமி சிலைகளே நிறையா இருக்குது. இது எல்லாமே ஆன்டிக் ஃபினிஷில் இருக்குது. வீட்டை ரிசப்ஷனில் வைக்கிறதுக்கு, ஷோகேஸில் வைக்கிறதுக்கு நம்ம கிஃப்டாகவும் கொடுத்துக்கலாம். நிறையா உங்களுக்கு சாமி சிலைகள். அதே போல் காமாட்சி விளக்குலையுமே வந்து அஷ்டலட்சுமி வச்சது, வெறும் லட்சுமி சிலை, அந்த மாதிரி எல்லா காமாட்சி விளக்கும் இருக்குது. நெக்ஸ்ட்டு குத்து விளக்குல சின்ன சைஸஸ்லேருந்து பெரிய சைஸஸ் குத்து விளக்குமே வச்சுருக்காங்க. அதுவுமே நிறைய டிசைன்ஸ் இருக்குது. கேரளா மாடல் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டிசைன்ஸ் குத்து விளக்கு இருக்குது. இந்த இதெல்லாம் பாருங்களேன், நல்லா வெயிட்டாக ஹெவி வெயிட்டில் இருக்குது. இதெல்லாம் கேரளா மாடல்னு சொல்லுவாங்க. பித்தளையிலேயே பல்லாங்குழி இருக்குங்க. ட்ரெடிஷ்னலாக எல்லாம் விளையாடுவோம்ல, பல்லாங்குழி, ஸ்டாண்டு, நிறைய பிளேட்ஸ் இருக்குது. அதாவது சந்தனம் குங்குமம்லாம் வச்சு தீபாரத்தனை காமிப்போம் இல்லையா, அந்த பிளேட். இதுவுமே சைஸஸ் நிறையா இருக்குது. இது வந்து பச்சை கற்பூர விளக்கு. இதில் வந்து விளக்கு பொருத்திட்டு இப்படி க்ளோஸ் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே வந்துட்டு நம்ம பச்சை கற்பூரம் போட்டு க்ளோஸ் பண்ணோம்னா ஃபுல்லாக அந்த ஸ்மெல் வந்து வீடு ஃபுல்லாக வரும். இது ரொம்ப நல்லதான். வீட்டில் வந்து சாமி பூஜை அறையில் வைக்கிறது ரொம்ப நல்லது. அடுக்கு ஆராத்தி கோயிலில் பூஜைக்கு யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, அதுங்க நிறையா கோயிலுக்கும் கூட இதை வாங்கி கொடுக்கலாம். வீட்லேயுமே நிறையா யூஸ் பண்ணுறாங்க. ரொம்ப நல்ல வெயிட்டாக இருக்குது. இதெல்லாம் சூப்பராக இருக்குது. இதுவுமே ஒரு விளக்கு தான். இதில் விளக்கு தீபம் பொருத்திட்டு இதை இப்படி க்ளோஸ் பண்ணிட்டு வைக்கும்போது இந்த ரிஃப்ளெக்ட் ஆகும். இந்த வெளிச்சம் ரிஃப்ளெக்ட் ஆகும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதுலேயுமே சைஸஸும் இருக்குது. டிஃப்ரெண்ட்டான ஷேப்ஸ்லையுமே கொடுத்துருக்காங்க. சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸஸ் வரைக்குமே இருக்குது. நைட் நேரத்துலலாம் இது பொருத்தும் போது ரொம்ப அழகாக இருக்கும் வீட்டில்.
இது வந்து ஹோம குண்டம் வளர்த்துறது. வீட்டில் ஏதாவது பூஜைனா ஹோமம் வளர்த்துவாங்க இல்லையா, ஐயர்கள்லாம் யூஸ் பண்ணுவாங்க. இது மேக்ஸிமம் நம்ம வீட்டில் டைல்ஸ்ல எல்லாம் வச்சு நம்ம யூஸ் பண்ண முடியாது இல்லையா, ஹோமம் வளர்த்த முடியாது டைல்ஸ் தரையில். ஸோ அதுக்காக இது ரெடிமேடாக அப்படியே வாங்கி நம்ம இதில் ஹோம குண்டம் வளர்த்திக்கலாம். நம்ம ரெகுலராக இதை நம்ம யூஸ் தேவைப்படும். இதில் சைஸஸுமே இருக்குது, நிறைய சைஸஸ் இருக்குது. இது பிராஸில் இடியாப்ப முறம், நல்ல வெயிட்டாக இருக்குது, நல்லா ஹெவியாக இருக்குது, நல்லாயிருக்கு, குவாலிட்டி சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. இது சங்கு விளக்கு. இதில் உள்ள எண்ணெய் ஊற்றி இந்த திரி அந்த ஹோல்டரில் போட்டு நம்ம தீபம் பொருத்திக்கலாம். இதுலேயுமே சைஸஸ் நிறையா இருக்குங்க. இதெல்லாம் பூஜை அறையில இப்போ நிறையா வைக்கிறாங்க இந்த மாதிரி விளக்கெல்லாமே. இது அங்காளம்மன் விளக்கு. நார்மலாக நம்ம காமாட்சி விளக்கு பார்த்துருப்போம். இதில் வந்து அங்காளம்மன் உருவம் போட்டிருக்காங்க. அது இல்லாமல் திரிசூலம் இருக்குது. குட்டியாக 4 சிலைகள் சாமி சிலையும் வச்சுருக்காங்க. நல்லா வெயிட்டாக இருக்குது, ஹெவி வெயிட்டாக இருக்குது. பின்னாடியும் பாருங்கள், இந்த ஃபினிஷிங்லாம் ரொம்ப அழகாக அந்த டீட்டெயில்டு ஒர்க்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது அங்காளம்மன் விளக்கு. இது வந்து கமண்டலம். நார்மலாகவே நம்ம சொம்பு மாதிரி ஜக்கு மாதிரி பார்த்துருப்பீங்க. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்க. நந்தி உருவம் வச்சு அழகாக கொடுத்துருக்காங்க. மேலே உங்களுக்கு முடியோடவே வந்துடுது. இதில் தீர்த்தம் ஊற்றிட்டு இப்படி ஊற்றும் போது நமக்கு இந்த நந்தியோட வாயிலிருந்து தீர்த்தம் வர்ற மாதிரி ரொம்ப அழகா இருக்குது. அந்த ஒர்க் எல்லாமே நல்லா அழகா கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்கு. இது பார்த்தீங்கன்னா பூ உருளி. அதாவது நம்ம வாட்டர் தண்ணி ஊற்றிட்டு பூவெல்லாம் போட்டு ரிசப்ஷனில் வைப்போம் இல்லைங்களா, அதுக்காக வாஸ்துக்கு நிறைய இது யூஸ் பண்ணுறாங்க. நார்மலாக தான் நம்ம பார்த்துருப்போம். இதில் பார்த்தீங்கன்னா எலிஃபென்ட்டோட உருவம் வச்சு இந்த சைட்லையும் பாருங்களேன், எலிஃபென்ட்டோட ஃபேஸ் வச்சு ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே சின்ன சைஸும் இருக்கு, பெரிய சைஸஸ் வரைக்குமே வச்சிருக்காங்க. நம்ம ஹோட்டல்ஸ் ரிசப்ஷன் ஹால் எல்லாம் வைக்கிறதுக்கு நல்ல பெரிய சைஸ் எல்லாம் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா இந்த பெருமாள் கோயில்ல எல்லாம் ஆசீர்வாதம் பண்ணுவாங்கல்ல தலையில வச்சு, அதுங்க. இதுலயுமே சைஸஸ் நிறைய இருக்கு. இதுவுமே இவங்க கிட்ட அவைலபிளா இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு. இது சாமி சிலைகளுக்கெல்லாம் கிரீடம் வைப்போம் இல்லைங்களா, அந்த கிரீடம் தான். இதுவும் காப்பர்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு இந்த உள்ள வேலைப்பாடு எல்லாமே. இதுலயுமே சின்ன சைசஸ்ல இருந்து பெரிய சைசஸ் வரைக்குமே இருக்கு கிரீடம். இது சாமிக்கு கை கால் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க இல்லைங்களா, சாமி சிலை எந்த சாமிக்கு வேணாலும் நீங்க சிலைக்கு இந்த கை கால் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். கை கால் பிரேஸ்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு, ஸ்மால் சைஸ்ல நல்லா இருக்கு. இதுலயுமே சைசஸும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இதுவுமே பூ உருளி தான். நம்ம முதல்ல ஒரு உருளி பார்த்துருப்போம், இது ஒரு டிஃப்ரெண்ட் சைசஸ்ல இருக்கு. அதாவது ஸ்டாண்டோட வருதுங்க, கீழே இந்த மாதிரி ஸ்டாண்டோட வருது. நல்லா ஹெவி வெயிட்டு. அதாவது வந்து இதுல நீங்க வாட்டர் ஊற்றி பூ போட்டுக்கலாம். இதுல குட்டி குட்டியா விளக்கு இருக்கு பாத்தீங்கன்னா, அது தீபமும் பொருத்திக்கலாம். ரொம்ப அழகா இருக்கு. உள்ள ஃப்ளவர் டிசைன்ஸ்ல அவ்வளோ அழகா வேலைப்பாடு கொடுத்துருக்காங்க. இதுல ஸ்டாண்டோடவே வந்துருது. நல்ல வெயிட்டா இருக்கு. வீட்டுல வச்சா ரொம்ப அழகா இருக்கும் இதெல்லாம். இது விருட்சக மரம். வீட்டுல வைக்கிறது ரொம்ப விசேஷங்க. ஆன்டிக் ஃபினிஷ்ல கொடுத்துருக்காங்க. இதை அப்படியே வந்து நம்ம வால்ல வந்து ஹேங்கிங் பண்ணிக்கலாம். இதுவுமே ஸ்டாண்டோட இருக்கு. நம்ம ஷோகேஸ்ல வைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து வால்ல மாட்டுறது. கீழே ஸ்டாண்டு கொடுத்துருந்தாங்கன்னா அதை நம்ம அப்படியே நிக்க வச்சுக்கலாம். ரொம்ப அழகா இருக்கு. இது பிராஸ்லேயே வந்து பிளேட்டு. இது வந்து பிளைன்ல கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எனாமல் பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. அழகா மயில் போட்ட மாதிரி பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்கறதுக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வீட்லேயுமே தாம்பூலத்தட்டாவும் இது யூஸ் பண்ணிக்கலாம்.
கோயிலில் யூஸ் பண்ணுற பூ கூட நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுவோம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நல்லா ஒர்க்கு ஹெவியாக கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக பின்னாடி முன்னாடி எல்லாமே ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. ட்ரெடிஷ்னலாக நிறைய பேர் இந்த மாதிரி பூக்கூடையெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. சாமி சிலைக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா கொடை, அதுதான். அதுவுமே பித்தளையில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து சாமிக்கு விசிறுவாங்க, சாமி பூஜையெல்லாம் பண்ணும்போது விசிறுவாங்க, அதுவுமே கொடுத்துருக்காங்க. அழகாக இருக்குது. இது கும்ப தீபம். சாமிக்கு தீபார்த்தனை காமிக்கும் போது யூஸ் பண்ணுவாங்க எல்லாம் கடைசியாக உள்ள எண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபார்த்தனை காமிக்கிறதுக்காக. அதுவுமே இவங்க கிட்ட இருக்கு. இதுலையுமே சைஸஸும் அவைலபிளாக இருக்குது. நம்ம கோயிலுக்கு கூட வேணும்னாலும் வாங்கி கிஃப்டாக கொடுத்துக்கலாம். இது பிராஸில் ஆன்டிக் ஃபினிஷில் கொடுத்துருக்கிற வாழை மரம் வீட்டில் வைப்பாங்க இல்லைங்களா? ஸோ ரெண்டு பக்கம் வச்சுக்கலாம். சாமி செல்ஃபிலாம் வைக்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். ஆன்டிக் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க வாழை மரம். இது பாவை விளக்கு. வீட்டில் என்ட்ரன்ஸில் ரெண்டு பக்கம் வைப்பாங்க இல்லைங்களா, அதுதான். இதில் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் பொருத்திக்கலாம். இதுவுமே பிராஸில் தான் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. இதுலையுமே சைஸஸுமே இருக்கு. இது மணிங்க, அதாவது இது நார்மலாக கொடுத்துருக்காங்க. இதில் மேலே நந்தி சிலையோட வருது. இது அதுலேயே ஆன்டிக் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் சிலை கொடுத்துருக்காங்க. ஒன்னொன்னுமே ஒரு ஒரு சவுண்டு, டிஃப்ரெண்ட் சவுண்டு கேட்குதுங்களா? இது ஒரு சவுண்டு வருது, இது ஒரு சவுண்டு வருது. ஸோ நல்லா ஒர்க்கு, ஹெவி ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே சைஸஸும் இருக்கு. இது வந்து வேல், சூலாயுதம் வேல். இதுலேயுமே சைஸஸ் இருக்கு. கீழே இப்படி ஸ்டாண்டு மாதிரி இருக்கு, நிற்க வச்சுக்கலாம். ரொம்ப அழகா இருக்கு. சின்னதுலேருந்து பெரிய சைஸ் வரைக்குமே இருக்கு. வீட்லேயும் வச்சுக்கலாம், கோயிலுக்கும் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இது வந்து கோமாதா சிலை. கிட்டத்தட்ட ஒரு 4.5 கிலோ இருக்கு. பயங்கர வெயிட்டாக இருக்கு. அதாவது பசுட்டை வந்து கண்ணுக்குட்டி பால் குடிக்கிற மாதிரி ரொம்ப அழகா இருக்கு. இதெல்லாம் வீட்டில் வச்சு பூஜை பண்ணுவாங்க. பூஜை ரூம்ல வச்சா ரொம்ப விசேஷம். இதுலையுமே சின்ன சைஸஸ்ல இருந்து கூட இருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒரு 15 கிலோவில் கொடுத்துருக்காங்க. இதில் ஃபுல்லாக அந்த சாமி சிலையோட ஒர்க்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு. நம்ம பெரிய பெரிய ஹால், ரிசப்ஷன் ஹால் எல்லாம் முன்னாடி வந்து அழகா வைக்கலாம். இது திருவாச்சி, சாமிக்கு பின்னாடி வைப்பாங்க இல்லைங்களா ஆர்ச்சி மாதிரி, அதுதான். கிட்டத்தட்ட இது ஒரு 4 அடியில இருக்கு. உங்களுக்கு 1.5 அடியில இருந்து இங்க கிடைக்கும். இது வந்து சிங்கிளா இருக்கு, அதாவது ஒரு சாமிக்கு மட்டும் வைக்கிறது. இதுவே ஒரு 3 சாமிலாம் இருக்கும் பாத்தீங்களா கோயில்ல, அதுக்கு வைக்கிற மாதிரி இருந்தா அப்படி செட்டா ஒரு பேரா 3ஓட சேர்த்தி கொடுப்பாங்க. அது நீங்க கேட்டாலும் சைஸஸ் கேட்கும்போது செஞ்சு கொடுக்குறாங்க. நீங்க இதுல என்ன சைஸ் கேட்டாலும் அவங்க பண்ணி கொடுக்குறாங்க. இதுல வந்து கோயிலுக்கு நீங்க கிஃப்டாகவும் கொடுக்கலாம். வீட்லயுமே நிறைய பேர் இதை யூஸ் பண்றாங்க. இது மகாபாரத விளக்கு. நார்மல் குத்து விளக்கை விட இதில் நிறைய டீட்டெயில்டாக ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. அதாவது நார்த்து சைடு இந்த மாதிரி விளக்கு தான் யூஸ் பண்ணுவாங்களாம். ரொம்ப அழகா இருக்கு இந்த ஒர்க் எல்லாமே. ஒவ்வொரு அந்த இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையுமே ஒர்க் நிறைய ஹெவியாக கொடுத்துருக்காங்க. நல்ல வெயிட்டாக இருக்கு. இதுவுமே நீங்கள் சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸஸ் வரைக்குமே இவங்க கிட்ட அவைலபிளாக இருக்கு, வாங்கிக்கலாம்.
இது ஒயிட் மெட்டல். ஒயிட் மெட்டலே சாமி சிலையும் வச்சுருக்காங்க. இதெல்லாம் பாருங்களேன், விநாயகர் ஊஞ்சல் ஆடுற மாதிரி ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. அந்த ஒயிட் மெட்டல்லே நிறைய சிலைகள் இருக்குது. சாமி சிலை, இந்த மாதிரி சாமியோட மேடை, யானை சிலை, கலசம் வைக்கிறதுக்கான இந்த மாதிரி சொம்பு பாருங்களேன். இதெல்லாமே ஷோகேஸில் வைக்கலாம். இது பார்த்தீங்கன்னா கும்பம் மாதிரியே இருக்குது. கலசத்தில் மேலே தேங்காய் மாதிரி சொம்பு, கீழே மேலே தேங்காய் மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது. இதெல்லாம் பூஜை அறையில் வச்சா ரொம்ப விசேஷம். இது அபிஷேக பாத்திரம். சாமிக்கு மேலே இப்படி மாட்டி விட்டு தண்ணியெல்லாம் கீழே வடியும் இல்லைங்களா, அந்த மாதிரி யூஸ் பண்ணுறது. இது நிறைய சிவன் கோயிலெல்லாம் மேலே மாட்டியிருப்பாங்க. இதுலேயுமே சைஸஸ் வீட்லேயுமே நிறைய வைக்கிறாங்க. சின்னதுலேருந்து பெருசு வரைக்குமே இங்கே அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் இப்போ பார்க்க போகிறது சில்வர் பாத்திரம் செக்ஷன் தான். சில்வர் பாத்திரத்தில் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. டிஃபன் பாக்ஸஸ்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸஸ்ல இருந்து இருக்குது. இந்த மாதிரி குட்டி குட்டி சம்படம் ஸ்கூலுக்கு கொண்டு போகிறது குழந்தைங்களுக்கு. இந்த மாதிரி ஃப்ளாட்டான டிசைன்ஸுமே இருக்குது. சின்ன பாத்திரம் பொரியல்லாம் வச்சு கொண்டு போகிற மாதிரி இருக்குது. அதே போல் 2 அடுக்கு 3 அடுக்கு வேணும், கேரியர் மாதிரி வேணும்னாலும் இவங்ககிட்ட இருக்குது. இதெல்லாம் பாருங்க, 2 அடுக்கு 3 அடுக்கு இந்த மாதிரி கேரியரும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பெரிய டிஃபன் கேரியர்லேருந்து சின்ன டிஃபன் கேரியர் வரைக்குமே இருக்குது. சம்படம், இந்த மாதிரி அஞ்சரை பெட்டி, செம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுவுமே நிறைய இருக்குது. சின்ன செம்புலேருந்து பெருசு இருக்குது. செம்புலையுமே இந்த மாதிரி டிசைன்ஸோடவும் கொடுத்துருக்காங்க உள்ள. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சம்படம், நம்ம ஏதாவது மளிகை சாமான்லாம் போட்டு வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி லிட்டோட வருதுங்க, ஹாட் பாக்ஸ் மாதிரி மூடியோட வருது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரைப்ளை கடாய். உங்களுக்கு கோட்டிங் 3 கோட்டிங் கொடுத்துருப்பாங்க. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், அலுமினியம் அந்த மாதிரி 3 கோட்டிங் கொடுத்துருக்கறனால நம்ம எதுவுமே குக் பண்ணும்போது ரொம்ப ஹீட் வந்து ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிறதுனால நல்லா உங்களுக்கு அடிப்பிடிக்காம குக் ஆகும். ஸோ அந்த ஐட்டமும் உங்களுக்கு கடாயில் வந்து சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸஸ் வரைக்குமே வச்சுருக்காங்க. சில்வர் பாத்திரம் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. உள்ளே வந்தீங்கன்னா எதை எடுக்கிறது விடுறதுனே தெரியாது, அந்த அளவுக்கு இருக்குது. இவங்க வந்து வளகாப்புக்கு நீங்கள் மொத்தமாக ஹோல்சேலாக அந்த மாதிரி பிளேட்ஸ் இந்த மாதிரி கிஃப்ட் கொடுக்கறதுக்கு வாங்கும்போது அதில் நீங்கள் எவ்வளோ பீசஸ் வாங்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி டிஸ்கவுண்ட்டும் கொடுக்குறாங்க. நீங்கள் ஆர்டர் பண்ணுற பீசஸை பொறுத்து நிறைய டிஸ்கவுண்ட் பண்ணி தர்றாங்க. நிறைய கப்ஸ் எல்லாம் இருக்குது. இது வந்து டபுள் வால் மக்கு, அதாவது நம்ம உள்ள ஹீட்டாக ஊற்றும் போது வெளியே வந்து ஹீட்டே தெரியாது. இந்த கப்ஸுமே இங்கே அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முறுக்கு குழாய், சில்வர்லேயே முறுக்கு குழாய். இது இடியாப்ப மரம், கையில் இப்படி இடியாப்பம் சுற்றுவோம் இல்லைங்களா, அதுவும் இருக்குது. நிறையா குட்டி குட்டியாக இந்த மாதிரி கிண்ணங்கள் இருக்குது. இந்த மாதிரி ஜார்ஸு, நம்ம ஏதாவது வீட்டில் மளிகை சாமான்லாம் போட்டு வச்சுக்கலாம், ஜார்ஸ் அந்த மாதிரியும் இருக்குது. டம்ளர்ஸுமே நிறையா இருக்குது, சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் நிறையா இருக்குது. நெக்ஸ்ட் இதெல்லாமே ஏர்டைட் கண்டெய்னர், உங்களுக்கு உள்ளே வச்சுட்டு ஏர்டைட்டு இந்த மாதிரி லாக் இருக்கும். இதுவுமே எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது.
இதுவுமே ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸாகவும் யூஸ் பண்ணலாம். இப்போ டிஃபன் பாக்ஸ் வேண்டாம், சில்வரில் லஞ்ச் பாக்ஸ்க்கு ஏதாவது ஹீட்டாக இருக்கிற மாதிரி வேணும் அப்படின்னா இது வாங்கிக்கலாங்க. இன்சுலேட்டட் டிஃபன் பாக்ஸ் இது பார்ட்டிஷனோட வரும். உள்ள உங்களுக்கு சாப்பாடெலாம் போட்டு வச்சிங்கன்னா ஹீட்டாகவே இருக்கும். இதுலேயுமே சைஸஸ் இருக்குது, டிசைன்ஸு, கலர்ஸ் எல்லாமே நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. காஃபி ஃபில்ட்ரு இருக்குது. காஃபி ஃபில்டர்லேயுமே சின்ன சின்ன சைஸஸ் இந்த மாதிரி ஹேண்டிலோட கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பாத்திரம், குழம்பு, ரசம், மோரெல்லாம் ஊற்றிக்கலாம், தயிர் ஊற்றி வச்சுக்கலாம். பெரிய பாத்திரமும் இருக்குது, சின்னதும் இருக்குது. இந்த மாதிரி ஜாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. கிராசரிஸ் போடுற கண்டெய்னர் சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸஸ் வரைக்குமே இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. காஃபி பவுட்ரு, சுகர்லாம் போட்டு வச்சுக்கலாம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா நிறைய டிஃபன் பாக்ஸ் இந்த மாதிரி லாக்கோட கொடுத்துருக்காங்க. டிஃபன் பாக்ஸுமே இருக்குது. இது வந்து ஆயில் டிஸ்பென்சர். இப்படி ஓப்பன் பண்ணி நம்ம இப்படி ஆயில் ஊற்றிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கு. இதுவுமே பெரிய சைஸ் வரைக்குமே இருக்குது. தண்ணி ஜக்கு இருக்குது. அதே போல் இதெல்லாமே வாட்டர் பாட்டில், சில்வர்லேயே வாட்டர் பாட்டில் இருக்குது. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா கிராசரி போட்டு விற்கிற கண்டெய்னர்ஸ் நிறைய இருக்குங்க. டிசைனாகவும் இருக்குது, சிம்பிள் பிளைனாகவும் இருக்குது. நிறைய சைஸஸில் இங்கே அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி படி, நம்ம வீட்டுக்கு அரிசி போடுவோம் இல்லையா, படி, அதுவும் இருக்குது. அப்புறம் நிறைய சம்படம், பெரிய பெரிய சம்படம் மேலே பார்த்தீங்கன்னா தெரியும். மளிகை சாமான் நிறைய 1 கிலோ 2 கிலோ போடுற அளவுக்கு சம்படமும் இருக்குது. இதை நம்ம கிஃப்டாகவும் கொடுத்துக்கலாம். இந்த பாத்திரம்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய மாவு ஊற்றி வைக்கிற பாத்திரம். இதில் பார்த்தீங்கன்னா வெளியே வந்து எனாமல் பெயிண்டிங்கோட கொடுத்துருக்காங்க. டிசைன் அழகாக இருக்குது. இதெல்லாமே சம்படம் தான். அஞ்சரை பெட்டி இதெல்லாமே இந்த 2 அடுக்கு 3 அடுக்கு சம்படம் உள்ளுக்குள்ளே அப்படி இருக்கும். ஓப்பன் பண்ணால் இந்த மாதிரி குட்டி குட்டி பாத்திரம் அப்படியே அடுக்கா செட்டாக சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸஸ் வரைக்குமே கொடுத்துருக்காங்க. இதுவுமே சம்படம் தான். உள்ள வந்து சின்ன சைஸ்லேருந்து அப்படியே அடுக்கா 3 சைஸ் வரைக்குமே கொடுத்துருக்காங்க. சல்லடை, நம்ம ஏதாவது வெஜிடபிள்ஸ் வாஷ் பண்ணி வடிகட்டுவோம், அரிசியெல்லாம் கழுவி வடிகட்டுவோம், சாதம் வடிகட்டிக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நலுங்குக்கெல்லாம் இப்படி வச்சு தண்ணி ஊற்றுவாங்க இல்லையா, ஓட்டை ஓட்டையாக இருக்கும்ல, அதுவுமே இவங்க பிராஸ்லையும் இருக்குது, சில்வர்லையும் இருக்குது. ஸோ அந்த சல்லடையிலேயே நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. சலிக்கிற சல்லடை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி கீழே பெயிண்டிங் பண்ண மாதிரி அழகான ஒரு பவுலு. இதெல்லாமே கிஃப்ட் கொடுக்கலாம். ஏதாவது ஃபங்க்ஷன் வச்சா நம்ம கிஃப்டெல்லாம் கொடுக்கறதுக்கு அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். வீட்லேயும் நிறையா பேர் இதை யூஸ் பண்ணுறாங்க. இது பட்டர்ஃப்ளை பிராண்ட் அஞ்சரை பெட்டி. டிரான்ஸ்பரண்ட்டாக உள்ள நம்ம என்ன போட்டு வச்சுருக்கோம் ஸ்பைசஸ் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதுவுமே அழகாக இருக்குது, பிராண்டட் அஞ்சரை பெட்டி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காப்பரில் கண்டெய்னர். காப்பரில் வெளியே வந்து காப்பரு, உள்ளே வந்து சில்வரில் கொடுத்துருக்காங்க கண்டெய்னர். இதுவுமே நிறைய சைஸஸ் இருக்குது.
இந்த வீடியோவில் இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது வந்து வெறும் 20% ஐட்டங்கள் மட்டும்தாங்க. இன்னும் 80% ஐட்டம் நம்ம பார்க்க வேண்டியது பேலன்ஸ் இருக்குது. இன்னும் பித்தளை செக்ஷன் இருக்குது, இரும்பு செக்ஷன் இருக்குது. அது போக ஹோம் அப்ளையன்சஸ், எலக்ட்ரிக்கல் ஐட்டங்கள், கல்யாண சீர்வரிசை செட்டு, அது எல்லாமே நம்ம இனிமேல் தான் பார்க்க போகிறோம். அது வந்து பார்ட் 2 வீடியோவில் வரப்போகுது. ஸோ அந்த வீடியோக்காக நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். இந்த இடத்துல பார்க்குறீங்க இல்லைங்களா, ப்ரைஸ், அதாவது ஸ்போர்ட்ஸு அந்த மாதிரி இதுலெல்லாம் ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக கொடுக்கக்கூடிய ஷீல்டு, கப்ஸு, மெடல்ஸ், அது எல்லாமே இவங்க வந்து சேல் பண்ணுறாங்க. ஸோ இந்த வீடியோ தொடர்ந்து பார்ட் 2 வரப்போகுது, வெயிட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.